2 சென்ட் இடத்துல ஒரு லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்துருக்குறோங்க. நல்லா வடக்கு பார்த்த மாதிரி வீடு, சூப்பரான எலிவேஷன், கபோர்டு ஒர்க்கு, போர் வசதி எல்லாத்தோட ரொம்பவே குறைஞ்ச விலையில் ஒரு லோ பட்ஜெட் வீடு கொண்டு வந்துருக்குறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, செங்கல் கட்டடமா, போர் இருக்கா, கபோர்டு ஒர்க் இருக்கா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு இந்த வீடியோவிலே ஃபுல்லாக ஃபுல் சொல்லிடுவோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அதை சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் சேனல் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட பக்கத்தில் கூட பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். இந்த 2 சென்ட் வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன்லாம் பாருங்கள், சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கேட்டோட டிசைனுமே எல்லாமே உங்களுக்கு லேசர் கட்டிங்கில் கொடுத்துருக்குறாங்க. ஆரஞ்சு அண்ட் கிரே ரெண்டே கலரில் உங்களுக்கு எலிவேஷன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா நல்லா கார் பார்க்கிங் வசதிங்க. நீங்கள் தாராளமாக ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் மாதிரி கார் நிறுத்திக்கிற அளவுக்கு ஒரு கார் பார்க்கிங் வசதி கொடுத்துருக்குறாங்க. மாடிப்படிக்கு போகிறதுக்கான ஸ்டெப்ஸு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போரு, நிலத்தொட்டி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வால் டைல்ஸ் எல்லாம் ஒட்டி சூப்பரான ஃபினிஷிங்கில் பக்காவாக இருக்குது, சேல்ஸுக்கு ரெடியாக. அதேமாதிரி சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக கேப் விட்ருக்குறாங்க. நிலக்கதவு எல்லாமே உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் பக்கா பாலிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தாராளமாக 10க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசியஸான பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. உள் அண்ட் ஃபுல் பெயிண்டிங் ஒர்க்லேயே பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கபோர்டு ஒர்க் வைக்கிறதுக்கு சூப்பரான டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் நல்லா தாராளமாக 8க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ஃபுல் அண்ட் ஃபுல் மாடலில் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கான வால் டைல்ஸ் வந்து எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒட்டி கொடுத்துட்டாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. இரண்டு பெட்ரூமே வந்து அட்டாச்சு பாத்ரூம் வர மாதிரி ஒரு சூப்பரான ஃபினிஷிங்கில் பக்காவாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு மொத்தம் 2 சென்ட் இடத்துல செங்கல் கட்டடத்தில் கட்டினதுங்க. இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் செட்டிப்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஐயம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஐயம்பாளையத்தில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா தாங்க. அதுவும் ஃபிக்ஸடு கிடையாது. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த ஆப்பிள் டிசைன் சூப்பரான ஃபினிஷிங்கில் கொடுத்துக்கிறாங்க. 33 லட்ச ரூபாய்க்கு 2 BHK, அதுலேயும் பார்த்தீங்கன்னா 2 பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோட வடக்கு பார்த்த மாதிரி வீடு, சூப்பரான ஃபினிஷிங். இந்த மாதிரி பட்ஜெட்டில் யாராவது தேடிட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடை வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும்.
இந்த வீடை நேரில் விசிட் பண்ணவோ அல்லது புக்கிங் பண்ண நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடு ஐயம்பாளையத்தில் வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.